இந்த வருஷம் உங்களுக்கு தீபாவளிக்காக 10 ரூபாய்க்கு டிஷர்ட் கொடுக்குறாங்க. 10 ருபீஸ் மட்டும்தான். 10 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்லயே எங்கேயுமே கிடைக்காது. 10 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. 100 ரூபாய்க்கு நீங்க 10 டிஷர்ட் எடுத்து கொடுக்கலாம். 20 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரோம்பர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். தீபாவளிக்காக இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரோம்பர்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும் தான். டிஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும் தான். குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 149 மட்டுமே. பிளாசா பேண்ட் 149 தான். செம சாஃப்ட், நம்ம லெகின்ஸ்கெல்லாம் லைக்ரா ஃபேப்ரிக் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும் தான், 50 ரூபாய் மட்டும் தான். இதுக்கு இந்த மாதிரி கேப் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும் தான். எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரோம்பர்ஸ் ஸ்டாக்கோட இருக்கும். நீங்க வந்து பார்த்து என்ன கலர் என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துக்கலாம். டிஷர்ட்ஸ் ஸோ இங்க எதை எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும் தான். ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் எதை எடுத்தாலும் சரிங்க உங்களுக்கு டேக் பிரைஸ் பாருங்க 1299 ரூபாய் போட்டிருக்கு. ஆனா நீங்க வாங்குறது என்னமோ ஜஸ்ட் 149 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். எதை எடுத்தாலுமே 149 ரூபாய் மட்டும்தான். மேனுஃபேக்சரிங்லேயே போனாலும் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்காது. பட் நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல தீபாவளி ஆஃபரா பாத்தீங்கன்னா இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல எந்த டிஷர்ட் எடுத்தாலும் சரி வெறும் 70 ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தான். வெறும் 70 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஜென்ஸே யூஸ் பண்ற மாதிரி இருக்கு. இந்த பேண்ட்டுமே வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். 50 ருபீஸ்க்கு ஒரு பேரே, அதுவும் உங்களுக்கு வெல்வெட் மாடல்ல கொடுத்துருக்காங்க. கேப்போடவே அதுவும் ஃபுல் ஸ்லீவோட உங்களுக்கு ஜஸ்ட் 149 ருபீஸ் மட்டும் தாங்க. 149 ரூபாய்க்கு மேல இங்க பிரைஸே கிடையாதுங்க. கிட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல தாங்க இருக்கோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு எல்லாமே கிட்ஸோட நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே கொடுத்து ரொம்ப ஃபேமஸான நம்ம சிறகு 99 ஸ்டோர் தான் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு தீபாவளிக்காக இப்போ திரும்பவும் பாத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு டிஷர்ட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரோம்பர்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கு ஜென்ஸ்க்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. டிஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்ஸ்க்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும் தான். அது மட்டும் இல்லாம கிட்ஸ்க்கு பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு 50 ருபீஸ்ல போட்டிருக்காங்க. அதுவும் லைக்ரா ஃபேப்ரிக்ல ரொம்ப குவாலிட்டியான ஃபேப்ரிக் எல்லாமே இங்க இருக்கிறது எல்லாமே 50 ரூபாய் தாங்க. இங்க இருக்கிறதாகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் தான். நான் உங்களுக்கு வீடியோல ஒன்னொன்னா காட்டுறேன். கண்டிப்பா இந்த சேலையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு நீங்க வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சேலையும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா வருத்தப்படுவீங்க. ஏன்னா எல்லாமே விலை கம்மியா உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தடவை குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 149 மட்டுமே. பிளாசா பேண்ட் 149 தான். ஸோ ஷார்ட் டாப், அதுக்கப்புறம் நீங்க வந்து வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா அது 149 ருபீஸ் மட்டும் தாங்க.
149க்கு மேல இங்க பிரைஸே கிடையாது. ஸோ மிஸ் பண்ணிட வேணாம், கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. டார்க் மட்டும் தான். ஸோ அதனால நீங்க சீக்கிரமா வந்து எவ்வளவு சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணீங்களோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டாக் முடிஞ்சிருச்சு, அது அங்க வந்து போய் அப்படி இப்படி எல்லாம் நீங்க சொல்ல வேணாம். எல்லாமே இருக்கு. பட் நீங்க லேட்டா போனீங்கன்னா கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிரும். அதுக்காக தான் சொல்றோம். பட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஸ்டாக்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 50,000 மேல உங்களுக்கு பீசஸ் எல்லாமே உங்களுக்கு வச்சிருக்காங்க. ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணாம கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். So, நம்ம சிறகு 99 ஸ்டோர் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு நீங்க கேஜி ஹாஸ்பிட்டல் வழியா வரீங்க அப்படின்னா கேஜி ஹாஸ்பிட்டல் ஒட்டுனதுமே ஒரு லெஃப்ட் கட் ஆகும். அந்த லெஃப்ட்டுக்குள்ள வரீங்க அப்படின்னா உங்களுக்கு சேரன் டவர்ஸ்ல தாங்க உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா லொக்கேட்டா இருக்குங்க. ஸோ இல்ல நீங்க ஜிஹெச் கோயம்புத்தூர் ஜிஹெச் வழியா வரீங்க அப்படின்னா நீங்க ஜிஹெச் தாண்டினதும் உக்கடத்துல இருந்து வரும்போது ஜிஹெச் தாண்டினதும் உங்களுக்கு லெஃப்ட் கட் ஆகும். அதுக்குள்ள வந்தீங்கன்னாலும் சேரன் டவர்ஸ்னு கேட்டா எல்லாத்துக்குமே தெரியும். அங்கதான் பாத்தீங்கன்னா நம்ம சிறகு 99 ஸ்டோர் லொக்கேட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டி ஷர்ட் தான். இந்த டி ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா மந்த்துக்கான டி ஷர்ட்ஸுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 10 ருபீஸ் மட்டும் தான். 10 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு இந்த ஊர்லயே எங்கேயுமே கிடைக்காது. பட் ஆனா நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் 10 ரூபாய்க்கு கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஃபேப்ரிக்கே உங்களுக்கு 10 ரூபாய்க்கு கிடைக்காது. அது இல்லாம ஸ்டிச்சிங் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பட்டன் ஒர்க் எல்லாம் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா சான்ஸே இல்லைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. கிட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. இல்ல நீங்க வந்து கிட்ஸுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமா வாங்கி கொடுக்கலாம். 10 ரூபாய்க்கு சான்ஸே இல்லைங்க. 100 ரூபாய்க்கு நீங்க 10 டிஷர்ட் எடுத்து கொடுக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரோம்பர்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு 20 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ரோம்பர்ஸ் பாருங்க, ஃபேப்ரிக் குவாலிட்டி செமையா இருக்குங்க. இதே ரோம்பர்ஸை நீங்க வெளியில எங்க வேணாலும் போய் விசிட் பண்ணி பாருங்க. 150, 200, 250 கடைக்கு தகுந்த மாதிரி விற்கிறாங்க. பட் ஆனா நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும் தான். 20 ரூபாய்க்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. பார்ன் பேபிஸ்க்கெல்லாம் போட்டா ரொம்ப கம்ஃபர்ட்டாவும் இருக்கும். ஸோ இதுலயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. சும்மா ஒன்னு ரெண்டு கிடையாது. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ரெடியா இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணா மட்டும் போதும். ஸோ அது மட்டும் இல்ல, அப்படியே நீங்க உள்ள வரீங்க அப்படின்னா இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான லைக்ரா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ரோம்பர்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். இந்த குவாலிட்டியை நீங்க ஃபீல் பண்ணாலே கண்டிப்பா எடுத்துருவீங்க. அது ஒரு பீஸ் கிடையாது, 10 பீஸ் 20 பீஸ் எடுப்பீங்க. சூப்பரா இருக்குங்க. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து இங்க ஜிப் கொடுத்துருக்காங்க. என்ன குவாலிட்டியா இருக்குன்னு பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ரோம்பர்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காதுங்க. தீபாவளிக்காக இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதுலயே நிறைய கலர்ஸும் டிசைன்ஸும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. எது வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். இங்க பாருங்க, நிறைய ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. நான் உங்களுக்கு சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டிட்டு இருக்கேன். இது எல்லாமே நியூ பார்ன்கான கலெக்ஷன்ஸுங்க. வெறும் 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ரோம்போஸ் எல்லாம் வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். இது வெளியே எடுத்தீங்கன்னா 300 ரூபாய்க்கு மேல வரும். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இங்க வந்து டி ஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ பேண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி. அதுவும் பாத்தீங்கன்னா லைக்ரா மெட்டீரியல் தான், செம சாஃப்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாம் வெளியில 250 இருக்கும், மினிமம் 200 இருக்கும். ஆனா உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். ஸோ அதுலயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம சிறகு 99 ஸ்டோரால மட்டும்தான் இவ்வளோ கம்மியான ஆஃபர் கொடுக்க முடியும். நீங்க எங்க வேணாலும் போய் விசாரிச்சுட்டு வாங்க, இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அவ்வளோ கம்மியா இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ். ஆனா இது வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். உங்க கிட்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி போட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. ஸோ ரோம்பர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாடல் நீங்க ரோம்பர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் இருக்கு. அதே லைக்ரா ஃபேப்ரிக் தான். ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு ஒண்ணுங்க, டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா செம சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம டிஷர்ட்ஸ் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல லென்த்தியா கொடுத்துருக்காங்க, செம சாஃப்ட். நம்ம லெகின்ஸ் கலர் லைக்ரா ஃபேப்ரிக் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும் தான், 50 ரூபாய் மட்டும் தான். இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, சைஸ் இருக்கு. ஸோ இந்த டிசைன்ஸ் பாருங்க, எல்லாம் வெறும் 50 ரூபாய் மட்டும் தாங்க. இவ்வளோ பெரிய பேண்ட் இவ்வளோ குவாலிட்டியா உங்களுக்கு 50 ருபீஸ் கிடைக்காது. டாப் பாட்டம் அப்படியே நீங்க செட்டா வாங்கினாலே 100 ரூபா தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் 50 தான். எல்லாமே ஃபுல் ஸ்டாக்குங்க. நான் சும்மா ஒரு ஒரு பீஸ் தான் காட்டுறேன். பட் இந்த மாதிரி ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 12 வயசு குழந்தைய போட்டுக்கலாம், அந்த அளவுக்கு பெருசா கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு 50 ரூபாய் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 to 6 years வரைக்குமே நீங்க வந்து வேர் பண்ற மாதிரி இருக்கும் கிட்ஸ். ஸோ அதுலயும் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க, சைஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் யாருமே கொடுக்க மாட்டாங்க, ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்து இந்த மாடல் பாருங்க, இது செம கியூட்டா இருக்கும். இந்த மாதிரி ஹலோ கிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்ல எல்லாம் நல்ல ஒரு ஃப்ரில் கொடுத்துருக்காங்க, ஃபுல் ஸ்லீவோட இருக்கும். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். இதுலயே உங்களுக்கு நிறைய சைஸஸ் இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாக், எதுவுமே வந்து கம்மியான பீஸ் கிடைக்காது. எல்லாமே நிறைய ஸ்டாக்ஸோட தான் வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதனால நீங்க டைரக்டா வந்தீங்கன்னாலே போதுங்க. அது மட்டும் இல்லாம கிட்ஸுக்கு இந்த மாதிரி கேப் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும் தான். அதுவுமே செம குவாலிட்டியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப பார்ன் பேபிஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி கேப் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும் தாங்க. கேப்ஸ்லயுமே பாருங்க எவ்வளவு ஸ்டாக்ஸ் இருக்குன்னு. ஸோ எல்லாமே நிறைய இருக்கு. நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணா மட்டும் போதும். இந்த மாடல் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே ரோம்பர்ஸ் தான். எல்லாம் செம குவாலிட்டியான ஃபேப்ரிக்ங்க. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. நான் திரும்பியும் சொல்றேன், லாஸ்ட் சேலை மிஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா இந்த சேலை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவே கொடுத்துருக்காங்க. அது தீபாவளியோட ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்கு போயிட்டு இருக்குங்க. அதனால என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே ஹேங்கர்ஸ் பாருங்களேன், எல்லாமே ஒரே மாதிரி ஒரே மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரோம்பர்ஸ் இதெல்லாமே பாத்தீங்கன்னா நியூ பார்ன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் எடுத்துட்டு போறோம்னா இந்த மாதிரி நீங்க போட்டு கூட்டிட்டு போகலாம். ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். 50 ரூபாய்க்கு பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி கோட்டோட, இந்த மாதிரி கோட்டு அட்டாச்சா வரும். அதுக்கு பட்டனு, இந்த மாதிரி பக்கிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோம்பர்ஸ். ஸோ இதுலயே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 50 தான். இதுல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா கூட பெருசு இருக்கு. 1 இயர்ல இருந்து உங்களுக்கு மேபி மந்த்துக்கு எல்லாமே நீங்க யூஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுலயே பாருங்க, இந்த மாதிரி கலர் எல்லாம் இருக்கு. ஸோ எல்லாம் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 50 ரூபாய்க்கு கண்டிப்பா கிடைக்காது. ஃபேப்ரிக்கே 50 ரூபாய்க்கு கிடைக்காது. அது இல்லாம ஸ்டிச்சிங் இருக்கு. ஸோ அதனால மிஸ் பண்ணாம டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 50 ரூபாய் மட்டும்தான். நல்லா உங்களுக்கு பாத்தீங்கன்னா லென்த் இருக்கு, ஸ்ட்ரெச்சபிள்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் 50 கிட்ஸுக்கான பேண்ட்டுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன்று ரெண்டுல பல வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நான் எல்லாமே சொல்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் ஸ்டாக்கோட இருக்கும். நீங்க வந்து பார்த்து என்ன கலர் என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்கேயும் ஷார்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்காங்க. இதுவுமே பெரிய சைஸ்ல இருந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, பெரிய பெரிய ஷார்ட்ஸ். இப்போ ஒரு 8 இயர்ஸ் 7 இயர்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நம்ம 6 இயர்ஸ் சொல்றோம். பட் பெரிய சைஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதுவும் உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் தான். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 to 15 இயர்ஸே போட்டுக்கலாம். ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ ரோம்பர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோம்பர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் வரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி ஆல்ஃபபெட்டிக்ல கொடுத்துருப்பாங்க. இதில் சைஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ அப்படியே நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. ஸோ இப்படி வரீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே நிறைய மாடலில் வச்சுருக்காங்க. ரோம்பர்ஸ்லேயே ரோம்பர்ஸ் இருக்குது, ஸ்கர்ட் இருக்குது, ஃப்ராக் இருக்குது, டிஷர்ட்ஸு. ஸோ இங்கே எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெறும் 50 ரூபாய் தாங்க. இதெல்லாம் பாருங்க, ஜஸ்ட் 50. அந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா இதுவும் 50 ரூபா தான். ஸோ அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஹெவி ஸ்டாக்ஸ் இருக்கு. ஸோ அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஒன்று அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இதெல்லாம் பாருங்களேன், உள்ள பால்ஸோட நெட்டில் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். செம க்யூட்டாக இருக்கு. வெறும் 50 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லைங்க. அந்த ஸ்கர்ட் எல்லாம் செமையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃப்ராக் பார்க்குறீங்கனாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி லெகின் வித் ஸ்கர்ட் பார்க்குறீங்கனாலும் இதுவும் உங்களுக்கு 50 ரூபா தான். ஸோ அதனால எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ லேடிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குர்த்திஸ் எது எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு டேக் ப்ரைஸ் பாருங்க 1299 ரூபாய் போட்டிருக்கு. ஆனால் நீங்க வாங்குறது என்னமோ ஜஸ்ட் 149 ரூபாய் மட்டும்தான். ஸோ எவ்வளோ MRP இருந்தாலும் சரி உங்களோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 149 ருபீஸ் மட்டுமே. சைடு ஓப்பன்ல இருக்கு, அம்பர்லால இருக்கு, ஸ்லீவ்ல இருக்கு, வித்தவுட் ஸ்லீவ்ல இருக்கு. ஸோ நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சும்மா உங்களுக்கு ரேண்டமா தான் காட்டிட்டு இருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, 350 இல்லாம நீங்க வெளியே வாங்க முடியாது. ஆனா வெறும் 149 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலயே ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க. மாடல் எல்லாமே பாருங்க, நிறைய வச்சிருக்காங்க. பிளைன்ல இருக்கு, டிசைன்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய குர்த்திஸ் இருக்குங்க. எந்த குர்த்தி எடுத்தாலும் வெறும் 149 ரூபாய் மட்டும்தான். இங்க ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்ல, அப்படியே நீங்க வந்து பிளாசோஸ் எடுக்கிறீங்க, ஷார்ட் டாப் வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு 149 ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த பிளாசோஸ் எல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு டேக் ப்ரைஸே காட்டுறேன் பாருங்க. 399 கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் வாங்குறது வெறும் 149 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிராண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கு. நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பிளாசோஸ் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஜஸ்ட் 149 தான். அது பிராண்டட் பிளாசோஸுங்க. ஸோ இதில் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் எது வேணும்னாலும் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலுமே 149 ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ், ஷார்ட் டாப்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜீனுக்கு, ஸ்கர்ட்டுக்கு, பிளாசோஸ்க்கு நீங்க போட்டுக்கலாம். இதுல எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஜஸ்ட் 149 ருபீஸ் மட்டுமே. சொல்லலாம் பாருங்க, செம சூப்பரா இருக்கு. கலர் ஆப்ஷன்ஸ், டிசைன்ஸ் இந்த மாதிரி டிஷர்ட் மாடல்ல வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 149 ரூபாய் மட்டும்தான். ஷர்ட் மாடலும் இருக்கு. இல்ல எந்த மாடல்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் 149 தான். ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ இதுல எந்த கலெக்ஷன் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் 149 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் டிஷர்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் வந்து யூனிசெக்ஸ் போட்டுக்கலாம். ஆக்சுவலா உங்களுக்கு ஜென்ஸ்க்கு தனியா இருக்கு, லேடிஸ் தனியா இருக்கு. நான் அதுவும் காட்டுறேன். ஸோ இதெல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் 70 ரூபாய் மட்டும்தான். நீங்க ஹோல்சேல்லே பாத்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாதுங்க. பேக் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங்லேயே போனாலும் உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. பட் நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல தீபாவளி ஆஃபரா பாத்தீங்கன்னா இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. எந்த டிஷர்ட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஜென்ஸ்க்கான டிஷர்ட்ஸுங்க. இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் இருக்கு, ப்ளஸ் சைஸ்ல இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுல எந்த டிஷர்ட் எடுத்தாலும் சரி வெறும் 70 ரூபாய் மட்டும்தான். 70 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. கலர் ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. பிரிண்ட்ல வேணும்னாலும் இருக்கு, பிளைன்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபாய் மட்டும்தாங்க. ஃபுல் ஹேண்ட்லயும் இருக்கு, ஷார்ட் ஹேண்ட்லயும் இருக்கு. ஸோ அப்படியே நீங்க வந்து லேடிஸ்க்கு வரீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ டிஷர்ட் அப்படின்னாலே உங்களுக்கு ஃபுல் லென்த்ல இருக்கு, ஷார்ட்லயும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து நீங்க ஷார்ட்ல ஃபுல் லென்த்ல எல்லாம் பாக்குறீங்கன்னா வெறும் 70 ரூபாய் மட்டும்தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி சிங்கிள் டாப்பை கூட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ வீட்டில் இருக்கும்போது ஸோ அப்படி கூட நீங்க போட்டுக்கலாம். ஸோ இதுலயே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. பிளைன்ல வேணும்னாலும் பிளைன்ல இருக்கு. ஸோ இல்ல லைன்ஸ்ல வேணும், ஸ்ட்ரைப்ஸ்ல வேணும்னாலும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் 70 ருபீஸ் மட்டும்தான். வெறும் 70 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதுலயே பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. நம்ம எதுவுமே 1-2 பீஸ் கிடையாது. ஃபுல் ஸ்டாக் உங்களுக்கு பாத்தீங்கன்னா டெய்லி புது புது ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். நீங்க டைரக்டா வாங்க, இந்த சேலை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் அவ்வளவுதான் சொல்வேன். ஏன்னா இதுக்கப்புறம் கண்டிப்பா இந்த மாதிரி கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. இது எல்லாமே வெறும் 70 ரூபாய் மட்டும்தான். ஸோ ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து சும்மா உங்களுக்கு ரேக்ல மட்டும்தான் வச்சிருக்காங்க. இது இல்லாம நிறைய பண்டில் இருக்குங்க. மூட்டை மூட்டையா ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வந்து இறங்கி இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கிட்ஸ்க்கு எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க கவர் பண்ணி கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அப்படியே பேக் மாதிரி போட்டு எடுத்துட்டு போய்க்கலாம். அவங்களுக்கும் வந்து இந்த பொல்யூஷன்ல இருந்து ரொம்ப சேஃபா இருக்கும்.
ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக உங்களுக்கு Dress மாதிரியும் இருக்கும், நீங்கள் பேக் மாதிரியும் நீங்கள் கேரி பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும் தாங்க. உங்களுக்கு இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துட்டிங்கன்னா பேண்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஸோ பேண்ட்லேயுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கலர் வைஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதில் பாருங்க, ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. சைட் பேக்கெட்ஸோட கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 100 ருபீஸ் மட்டும் தாங்க. ஆக்சுவலாக யூனிசெக்ஸ் கூட வேர் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லை, ஜென்ஸ்க்கான பேண்ட்ஸ் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரி பெரிய சைஸ் பேண்ட்ஸ் வேணும் அப்படின்னா கூட இது உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க. ஸோ ஜென்ஸே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பேண்ட்டுமே வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிட்ஸ்க்கு கலர் ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜாகர்ஸ் டைப்பில் பேண்ட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த கலர் மட்டும் உங்களுக்கு ஜஸ்ட் 149 வரும். மற்றது எல்லாமே 100 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செப்பல்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 வருதுங்க. ஆனால் உங்களுக்கு வெறும் 50 ரூபாய் மட்டும்தான். 50 ருபீஸ்க்கு ஒரு பேரே, அது உங்களுக்கு வெல்வெட் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு 50 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, இந்த மாடல்லையும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஷூ இருக்கு. இது வெறும் பேரே உங்களுக்கு 50 ரூபாய் தாங்க. ஸோ இந்த மாதிரி செப்பல் ஷூ எல்லாம் இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்கு. அதனால நீங்க எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இங்க இருக்கிறது மட்டும்தான். ஸோ அதனால நீங்க சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஷூ செப்பல்ஸ் எதை எடுத்தாலும் சரி உங்களுக்கு பேரே 50 ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஹூடிஸ் எல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 450 500 அப்படி அந்த ரேஞ்ச் வரும் இல்லைங்களா? பட் நம்ம சிறகு 99 ஸ்டோர்ல ஜஸ்ட் உங்களுக்கு 149க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கேப்போடவே வந்துடும். நார்மல் இது கிடையாது, கேப்போடவே, அது ஃபுல் ஸ்லீவோட உங்களுக்கு ஜஸ்ட் 149 ருபீஸ் மட்டும் தாங்க. இது பாருங்க எவ்வளோ பெரிய சைஸ், செம வெயிட்டா இருக்கு. ஆனா வெறும் 149 ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதனால மிஸ் பண்ணிட வேண்டாம். இது எல்லாமே எந்த ஹூடி எடுத்தாலும் சரி வெறும் 149 ரூபாய் மட்டும்தாங்க. எனக்கு ஹூடி கேப் இல்லாம எனக்கு வந்து வெறும் டிஷர்ட் மாதிரி வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுவுமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 149 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீவ் நல்ல குவாலிட்டியா இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாம் ஜஸ்ட் 149 ருபீஸ் கொடுக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி 149 ரூபாய்க்கு மேலே இங்கே ப்ரைஸே கிடையாதுங்க. அதனால நீங்க எவ்வளோ சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 10 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 149 ரூபாய்க்குள்ள உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடும். கிட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டெய்லி அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேரன் டவர்ஸ்ல இருந்தா பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல அட்ரஸ் அண்ட் லொகேஷன் கொடுத்துருக்கேன். நீங்க டேரக்டா விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.